வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாகை மாவட்டம் நாகை ஒன்றியம் ராமர்மடத்துலேருந்து வரேன் தம்பி. நான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் எனக்கு ஃபஸ்ட்டு கேப்டன் ரசிகர். அதுக்கப்புறமா அவர் கட்சி ஆரம்பிச்சோட ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே உறுப்பினர் கார்டு வாங்கி சின்ன பிள்ளையிலேருந்து தீவிரமான கேப்டனோட விசுவாசி தான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து எனக்கு எங்கள் அம்மா அப்பாவும் கிடையாது. ஆனால் எனக்கு எல்லாமே அவர் தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகர், அரசியல் அதையும் தாண்டி மாமனிதன் அப்படின்னாலே அது கேப்டன் மட்டும்தான். ஓகேவா? சும்மா வந்து நம்ம வந்து ஒரு நடிகராக இருந்து நம்ம இதை இதை பண்ணுறோம் அப்படின்னு அவர் என்றைக்குமே எதுவுமே எதிர்பார்த்தது வரைக்கும் அவர் பண்ணதே கிடையாது. அவர் இருந்த காலம் வரைக்கும் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நாலாவது படம் அஞ்சு அஞ்சாவது படமே அவர் ரசிகர் மன்றம் வச்சு மக்களுக்காக விடுதலை புலி பிரபாகரனுக்காக ஏகப்பட்ட ஒரு அதான் எனக்கு வயசு பத்து எனக்கு இருபத்தொம்பது வயசு ஆகுது. ஆனால் அவருக்கு ரசிகராக இருக்கேன்னா அது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவர் டிசம்பர் இருபத்தெட்டு அவரோட மறைவு அன்னைக்கு அவருக்காக உயிரை உண்ணும் ஒரு இது. ஆனால் இருந்தாலும் சூழ்நிலை அது வந்து தப்பு தப்பாக போயிடுமே சொல்லிட்டு அது விட்டாச்சு. ஆனால் அவரை மாதிரி அரசியலில் வந்து இது வரைக்கும் எத்தனை எத்தனை அரசியல் கட்சி வேணுமோ ஆரம்பிக்கிட்டோம், யார் வேணாலும் வரட்டும். ஆனால் கேப்டனை மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ந நல்ல தலைவனா தமிழ தமிழகத்தில் ஒரு ஆண்மகனே கிடையாது. ஓகேவா? ஜெயலலிதா கருணாநிதி இருக்கிறப்ப ஒரு கட்சி ஆரம்பிச்சார் ரெண்டாயிரத்தி அந்த அந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டில் அந்த ஃபர்ஸ்ட் மா மாநாடு அளவுக்கு இப்போ உள்ள எந்த ஒரு அரசியல் கட்சியும் அந்த ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது. திமுக மா மாற்று கட்சி நான் பேரு சொல்ல விரும்பல, எந்த கட்சியா இருந்தாலும் சரி அவங்களாம் வந்து ஐநூறுரூவா காசு கொடுத்து தான் கூப்பிடுவாங்க. அது வந்து உண்மைதான். ஓகேவா? ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஒரு பொதுக்கூட்டம் எந்த ஒரு இது விட்டாலும் ஓட்டுக்கு ஐநூறுரூவா, இல்லைன்னா கூட்டத்துக்கு ஐநூறுரூவா கோட்டுரு பிரியாணி, இது மட்டும்தான் திமுகவோட பெருமை. கேப்டனுக்கு அப்படி கிடையாது. அவருக்காக வந்து சேர்ந்த கூட்டம், மக்களுக்காக வாழ்ந்தார் வாழ்ந்தார் கேப்டன், மக்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்தார். அதே மாதிரி நான் கட்சியில நாகை ஒன்றிய துணை செயலாளர், ஒன்றிய இளைஞர் அணி, மாணவர் அணி எல்லாமே இருந்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இளைய கேப்டன் ஒரு சண்முக பாண்டியனை பார்த்ததுக்கு எங்க அண்ணன் எங்க கேப்டனோட வாரிசை நாங்க வந்து நாகை மாவட்ட தலைமை ரசிகர் மன்றம் ஸ்டார்ட் பண்றோம். அதுக்காக அந்த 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 படத்தை அந்த படத்தை கூட விட மாட்டாங்க. எங்களை எங்க கே கேப்டன் தான் வந்து மக்களுக்காக எவ்வளவுதான் பண்ணாரு. அவரு அவருக்காக எந்த ஒரு சொத்தும் எதுவுமே சேர்க்கல. ஆஹ் அந்நியாருக்கு அவங்க அந்நியாருக்கு அவங்க குடும்பத்தை பத்தி அவர் எதுவுமே நினைக்கல. அதனாலதான் என்னைக்குமே நான் வந்து கேப்டன் குடும்பத்தை எப்படின்னா நான் மட்டும் இல்லை எல்லாருமே நான் ஒரு இதுக்காக சொல்றேன், எல்லாருமே வந்து கேப்டன் குடும்பத்துக்காக உண்மையா இருப்போம். ஆனா போனவங்களாம் விட்டுருங்க. ஏ அவரால் கேப்டனால உருவாக்கப்பட்ட அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற எலெக்ஷன் வருது, அதுல வந்து எதுனா சந்திரகுமார் ஈகே சந்திரகுமார்னு சொல்லிட்டு கேப்டனால உருவாக்கப்பட்ட ரசிகர் மன்றப்ப நான் வந்து எப்படி ரசிகர் மன்றத்துல இருக்கேன் அது மாதிரி உருவாக்கப்பட்டவன் நன்றி கெட்டவன் கேப்டனை துரோகின்னு சொல்லிட்டு பேஸ்புக்லாம் வருது. இன்னைக்கு சொல்றேன், அவன் வந்து ஈரோட்டில் ஜெயிச்சாலும் சரி அது ஓட்டு காத்து கொடுப்பானுங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான் என்ன இருக்கும். ஆனா ஜெயிப்பான். ஆனா கண்டிப்பா வந்து அவன் அதை வந்து ஜெயிச்சா கூட அவனோட கேப்டனோட அவர் தான் பார்த்து அதுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும். ஓகேவா? ஆனா வந்து பச்சை துரோகி கேப்டன் வந்து எவனுமே துரோகின்னு சொல்ல முடியாது. அவருக்கு வந்து அவர் மறைஞ்சு கூட அந்த அளவுக்கு இவனுங்க ஒரு கேடு கேட்டவன் அரசியல் பண்றானுங்க. அது இவனுங்க எதுக்கு அரசியல் பண்றானுங்க? அது கலைச்சி விட்டு போயிட வேண்டியதுதானே. அவரோட நினைவு நாள் முதலாம் ஆண்டு இது வரைக்கும் இவ அவங்க மு க ஸ்டாலின் மதிப்புக்குரிய முதலமைச்சர் என்னது அது மாதிரி அவங்க பே- பேரணியே நிறைய பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்காக வந்து இது பண்றப்ப எங்க கேப்டனு நல்லதுதான் பண்ணியிருக்காரு மக்களுக்கு. இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்து பண்ணாத எங்க கேப்டன் பண்ணியிருக்காரு. அதனால எ- எங்க அண்ணன் சண்முக பாண்டியன் கேப்டனோட வாரிசு. இவர் வந்து படம் வந்து படத்துல பெரிய வெற்றி பெறும். அந்த அந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அடுத்த மாசமா ரிலீஸ் ஆகும். ஆனா என்னைக்கா இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகும். கேப்டன் மாதிரி எங்க இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் கொடி கட்டி பறப்பாரு. அவருக்கு பின்னாடி நாங்க இருக்கோம், எங்களுக்கு பெருமை தான்.